தற்போதைய அண்மை செய்தி, சென்னையில் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்து அறுநூறு ரூபாய் உயர்ந்து தொண்ணூறாயிரத்து நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அண்மை செய்தி அண்மை செய்தி தங்கம் விலை சவரனுக்கு ஆயிரத்து அறுநூறு ரூபாய் உயர்ந்திருக்கிறது. சென்னையில் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்து அறுநூறு ரூபாய் உயர்ந்து தொண்ணூறாயிரத்து நானூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் லாவண்யா, தங்கம் விலை ஆயிரத்து அறுநூறு ரூபாய் உயர்ந்திருக்கிறது, கூடுதல் விவரம்.
வணக்கம் சிகாமணி. தொடர்ந்து தங்கம் விலை உயர்வு என்பது பொதுமக்கள் மத்தியிலே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக நடப்பாண்டினுடைய தொடக்கத்திலிருந்தே தங்கத்தினுடைய விலையானது உயர்ந்து காணப்படுகிறது. ஏதாவது ஒரு மந்த சமயத்தில், ஒரு மந்த காலத்தில் தங்கத்தினுடைய விலை அவ்வப்போது குறைவதையும் நாம் பார்க்க முடிகிறது. இன்று ஆபரண தங்கத்தினுடைய விலை ஆஹ் ஒரு கிராம் பதினோராயிரத்தி முன்னூறு ரூபாய்க்கும் ஒரு சவரன் தொண்ணூறாயிரத்தி நானூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு இருநூறு ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாயும் உயர்ந்து காணப்படுகிறது. காலையில் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் குறைந்த நிலையில் தற்பொழுது தங்கத்தினுடைய விலை ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் உயர்ந்து காணப்படுகிறது. ஒரு ஏற்ற இறக்கத்தோடு தங்க நகைகளினுடைய விலை இருக்கிறது என்பதனை ஆஹ் இதன் மூலம் அறியலாம். குறிப்பாக சர்வதேச பங்குச்சந்தையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சரிவின் காரணமாக தங்கத்தினுடைய விலையில் அவ்வப்போது சரிவு ஏற்படுகிறது. மேலும் ஆஹ் போர் பதற்றங்கள், அதே போல அமெரிக்க அதிபர் விதித்திருக்கக்கூடிய புதிய வரி விதிப்பு கொள்கை போன்ற பல்வேறு காரணிகள் தங்கம் விலை உயர்வுக்கு மிக முக்கியமாக அமைகிறது என்பதனை நாம் பார்க்க வேண்டும். தங்கம் என்பது ஒரு ஆடம்பரமான பொருள் மட்டுமல்லாமல் ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. மேலும் தங்கத்தை வாங்கும் பொழுது பொதுமக்கள் அனைவருமே ஒரு முதலீடாகத்தான் அதனை பார்க்கிறார்கள். ஆபத்து காலங்களில் அடகு வைத்தாவது ஒரு தங்க பணத்தை புரட்டி கொள்ளலாம் என்ற ஒரு ரீதியில் தான் தங்க நகைகளை வாங்குகிறார்கள். அந்த வகையிலே பொதுமக்களினுடைய நாட்டம் காரணமாகவும் தங்கத்தினுடைய விலை அதிகரித்து காணப்படுகிறது. வெள்ளி விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வெள்ளி ஒரு கிராம் நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இருப்பினும் ஆஹ் வெள்ளி விலை என்பது ஒரு இமாலயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஒரு கிராம் வெள்ளி ஆஹ் எண்பது ரூபாய் முதல் தொண்ணூறு ரூபாய் விற்பனை செய்யப்பட்டு வந்த இந்த காலத்திலிருந்து தற்பொழுது நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் வரை ஆஹ் தற்பொழுது விற்பனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தங்கம் மற்றும் வெள்ளி விலையில் தொடர்ந்து ஒரு ஏற்றம் தான் இருக்கிறதே தவிர இறக்கம் என்பது ஒரு நிரந்தரமாக இல்லை. இனி வரும் காலங்களிலும் தங்க நகைகளினுடைய விலை குறைவதற்கு வாய்ப்பு இருக்குமா என்று கேட்டால் கேள்விக்குறிதான். ஆஹ் போக போக விலை உயர்வதற்கான சாத்தியங்கள் தான் அதிகமாக இருக்கிறது என பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். சிவமணி.
அண்மை தகவலோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி லாவண்யா.